யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ வஜ்ரநகாய வித்மகே தீஷ்ட தனுஷாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதியாத். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற பதிவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் விரதம். விநாயகர் விரதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி ஒவ்வொரு கிழமைக்கான ஒரு விரதத்தை வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். வெள்ளிக்கிழமை, அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் பெருகும். இது வந்து வெள்ளிக்கிழமையில் நீங்கள் கரெக்டாக வழிபட்டு வந்தீங்கன்னா ஆயுள் மற்றும் ஆரோக்கியம் வந்து பெருகும். நம்மளுக்கு எந்த விதமான வியாதி இருந்தாலும் அந்த வியாதி நிவர்த்தி, ப்ளஸ் வந்து நம்மளோட ஆயுள் வந்து எந்த ஆயுள் வந்து கடவுள் நினைச்சிருக்காங்களோ அந்த ஆயுள் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் எதுக்குடா அப்படின்னுவீங்க, பட் அது அந்த மாதிரி இந்த விரதம் இருந்தால் நம்மளுக்கு இதுவாகும். சரி, ஆயுள் வேணாம்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியம் இருக்கணும்ல, நம்ம இருக்கிற வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும்ல. அதற்காக வெள்ளிக்கிழமையில் விநாயகருக்கு விரதம் இருந்து ஒரு 9 சுற்று சுற்றிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் வந்து கண்டிப்பாக கூடும். அதே போல் செவ்வாய்க்கிழமை, இந்த செவ்வாய்க்கிழமை விரதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டு முழுவதும் செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டு கொண்டு வந்தால் செவ்வாய் தோஷம் நீங்கி நல்ல வளர்ச்சி கூடும். அதாவது நல்ல வளர்ச்சி ஏற்படும். அதாவது செவ்வாய் தோஷம் நீங்கினா செவ்வாய் பகவான்கிட்டேருந்து நம்மளோட அவரோட அந்த பார்வையை வந்து கம்மி பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டாகும். அதனால் செவ்வாய் தோஷம் நீங்கி நம்மளுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விரதம் வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இருந்தால் நல்லது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபட்டு கொண்டு வந்தால் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் சங்கடஹார சதுர்த்தி விரதம். இந்த சங்கடஹார சதுர்த்தி வந்து மாதம் மாதம் வர தேய்பிறை பௌர்ணமிக்கு அப்புறம் வர சதுர்த்தி வந்து சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது சங்கடங்களை போக்கக்கூடிய ஒரு சதுர்த்தி அப்படின்வாங்க. இந்த சதுர்த்தி வந்து ஒரு வருடம் முழுக்க வந்து இருக்கும். அந்த ஒரு வருடம் இருக்கிற இந்த சதுர்த்தி வந்து ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் துன்பங்கள் நீங்கி நல்வாழ்வு பெருகும். நம்மளுக்கு ஏற்பட்டிருக்க என்ன விதமான துன்பங்கள், ஒரு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸு நம்ம லைஃப்பில் வந்து டிஸ்டர்பன்ஸுன்றோம்ல, மனசளவில் இருக்கலாம், இல்லை சுற்றி இருக்கிறவங்களால ஏற்படலாம் துன்பம். எந்த விதமான துன்பமாக இருந்தாலும் அந்த துன்பம்லாம் நீங்கி வாழ்க்கையில் வந்து சுபிக்ஷம் தரக்கூடிய ஒரு சதுர்த்தி வந்து இந்த சங்கட அற சதுர்த்தி, அதாவது சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. இதில் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டு கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே போல் குமார சஷ்டி விரதம். இந்த குமார சஷ்டி விரதம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் தேய்பிறை பிரதமி, அதாவது பௌர்ணமிக்கு அப்புறம் வர அந்த பிரதமையிலேருந்து முதல் மார்கழி மாதம் வருகின்ற வளர்ப்பிறை சஷ்டி வரை 21 நாட்கள் விநாயகரை வழிபட்டு விரதம் இருப்பது இதனால் என்ன ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த விரதம் வந்து குமார சஷ்டி விரதம். இந்த குமார சஷ்டி விரதம் முருகரை வழிபடணுமா அப்படின்னு கேட்பீங்க. சஷ்டி முருகர் இல்லை, இது விநாயகருக்கான ஒரு வழிபாடு. இந்த விநாயகருக்கான வழிபாடு எப்போ ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை மாதம் வர பிரதம திதி, தேய்பிறை பிரதமனா பௌர்ணமிக்கு மறுநாள், இந்த பௌர்ணமிக்கு மறுநாள் வர இந்த பிரதம திதி அன்று லேருந்து ஆரம்பித்த விரதத்தை வளர்பிறை சஷ்டி, அதாவது அமாவாசைக்கு அப்புறம் வர சஷ்டிக்கு இந்த விரதத்தை முடிக்கணும் விநாயகரை வழிபட்டு. இந்த விரதம் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் இந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாம். இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் கிட்டும். அதே போல் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்க அந்த திருமண தடை நீங்கி விரைவிலே திருமண பாக்கியம் கிட்டும். அதே போல் புத்திர பாக்கியம், அதாவது குழந்தைகள் வர வேண்டும், எனக்கு வந்து குழந்தையே நிற்க மாட்டேங்குதுன்றவங்க இந்த விரதத்தை வந்து இருந்து முழு மனதாக இருந்து நீங்கள் விநாயகரை வழிபட்டு கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிட்டும். அதே போல் பிள்ளை செல்வம், அதாவது புத்திர பாக்கியன்றது பிள்ளை செல்வம், குடும்பம் வளம் பெருகும். ஃபினான்ஸ், இந்த ஃபினான்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த விரதத்தை கடைப்பிடிக்கலாம். குமார சஷ்டி விரதம். இந்த விரதத்தை அவங்க கடைபிடிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே பிரதமையிலேருந்து தேய்பிறை பிரதமையிலேருந்து வளர்பிறை சஷ்டி வரைக்கும் இந்த விரதம் இருக்கிறவங்க வீட்டில் இருக்க இந்த ஃபினான்ஸ் ப்ராப்ளம் போயிட்டு அவங்களுக்கு நல்லதே நடக்கும். அவங்க வாழ்க்கையில் வந்து சுபிக்ஷம் கிட்டும். அதனால் நம்பிக்கையுடன் இந்த குமார சஷ்டி விரதம் இருந்து கொண்டு வாருங்கள். அடுத்த விரதம் விநாயகரது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவார கணபதி விரதம். இது கார்த்திகை மாதம் வர வளர்பிறை சஷ்டியை வந்து இருக்கிற விரதம் வந்து துவார கணபதி விரதம். இந்த விரதம் வந்து நம்ம வீட்டில் கூட கடைப்பிடிக்கலாம். வீட்டில் கடைப்பிடிக்கிறதுலையும் தப்பில்லை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகரை அருகம்புல் ஆசனத்தில் அமர்த்த வேண்டும். அதாவது நம்ம வீட்டில் எல்லார் வீட்டிலும் ஒரு சின்னதாக ஒரு விநாயகர் விக்கிரகம் வச்சுருப்போம். அந்த விநாயகர் விக்கிரகத்தை அருகம்புல்லை வந்து கீழே, அதாவது அந்த நீங்கள் எந்த இடத்துல வந்து விநாயகரை பூஜை பண்ண போகிறீங்களோ அந்த இடத்த சுத்தம் பண்ணி அங்கே கோலம் போட்டுட்டு அந்த கோலத்து மேலே ஒரு அருகம்புல்லை பரப்பிட்டு அந்த விநாயகர் வைக்கிற லெவலுக்கு அருகம்புல்லை பரப்பிட்டு அது மேலே விநாயகரை வச்சுட்டு நீங்கள் அதே அருகம்புல்லாலேயே நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். அந்த நீங்கள் விரதம் இருந்து அந்த அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணி நீங்கள் வந்து உங்கள் வம்சவிருத்தி, அதாவது புத்திர பாக்கியம், வம்சவிருத்தின்றது நம்மளுக்கு அடுத்து ஏற்படுற அந்த வம்சவிருத்தின்றது புத்திர பாக்கியம், குழந்தைகள் செல்வம், மழலை செல்வம், இந்த வந்து பெறுறதுக்கான ஒரு விரதம் வந்து இந்த விரதம். அது மட்டுமின்றி அடுத்த விரதம் பார்த்திங்கன்னா சித்தி விநாயக விரதம். சித்தி விநாயக விரதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தி அன்று, அதாவது புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அப்புறம் வர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து வழிபட்டால், அதாவது அமாவாசை புரட்டாசி மாதத்தில் அமாவாசைக்கு அப்புறம் வர அமாவாசைக்கு அப்புறம் வர சதுர்த்திக்கு விரதம் இருந்து நீங்கள் விநாயகரை வழிபட்டால் எதிரிகள் விலகி வெற்றி பெறலாம். அதாவது நம்ம லைஃப்பில் வந்து எல்லா விதமான எதிரி எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. நம்ம வீட்டை சுற்றி இருப்பாங்க, வியாபாரத்தில் இருப்பாங்க, அதே போல் வந்து நம்ம கூட ஒர்க் பண்ணுற இடத்துல இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் இருக்கிற எதிரிகளை வந்து போக்கக்கூடிய ஒரு விரதம் வந்து இந்த சித்தி விநாயக விரதம். இது புரட்டாசி மாதத்தில் வர ஒரு விரதம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா துவார அஷ்டமி விரதம். இதுவும் புரட்டாசி மாதத்தில் வர வளர்பிறை அஷ்டமி அன்று, அதாவது வளர்பிறை அஷ்டமி அன்று, அமாவாசைக்கு அப்புறம் வர அஷ்டமி அன்று தொடங்கி விநாயகருக்கு ஓர் ஆண்டு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து கொண்டு வர வேண்டும். அப்படி நீங்கள் அர்ச்சனை செய்து கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்பு வந்து எனக்கு வீக்காக இருக்குது, ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு உடம்புல வந்து ஒரு இதுவே இல்லை, சத்தே இல்லைன்றவங்க நீங்கள் அருகம்புல்லால் ஒரு வருடத்துக்கு அஷ்டமி அஷ்டமி அதை ஆரம்பித்து அஷ்டமியில் டெய்லி ஒரு வெத்தலை பாக்கு பழத்தை வச்சு விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணிடுவாங்க அருகம்புல்லால். கண்டிப்பாக அருகம்புல்லால் நீங்கள் அர்ச்சனை பண்ணின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடல் வலிமை பெருகும். அதாவது நம்ம ஸ்ட்ரென்தன் ஆகும், உடம்புல ஹெல்த்தி ஆகும், ஹெல்த்தி ஓகேங்களா. ஹெல்த் அண்ட் வெல்த் ரெண்டுமே இருக்கும். அதே போல் அடுத்த விரதம் வந்து பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் வர விரதம். ஆவணி மாதம் வர நவராத்திரி நவராத்திரி அந்த சீசன் ஒன்று பார்த்தீங்களா, அந்த நவராத்திரியில் வர சுக்ல சதுர்த்தி, அதாவது வளர்பிறை சதுர்த்தி, அமாவாசைக்கு அப்புறம் வர சதுர்த்தியை தொடர்ந்து 9 நாட்கள் விநாயகரை வழிபட்டு விரதம் இருந்தால் எல்லா நன்மைகளும் பெறலாம். அதாவது இது என்ன சொல்கிறாங்கன்னா, ஆவணி மாதம் வருகின்ற வளர்பிறை சதுர்த்தி தொடர்ந்து 9 நாட்கள் விநாயகருக்கு அன்னிலேருந்து அந்த வளர்பிறை சதுர்த்தியிலேருந்து, அதாவது நம்ம அமாவாசையிலேருந்து நம்ம நவராத்திரி ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் வந்து சதுர்த்தி வரும். சதுர்த்தி அந்த இதுலேருந்து கண்டினியூஸாக 9 நாட்கள் விரதம் இருந்து விநாயகரை டெய்லி வழிபடணும். டெய்லி ஒரு 9 சுற்று சுற்றிட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன விதமான வரம் நீங்கள் கேட்டாலும் தரக்கூடிய ஒரு இதுதான் வந்து இந்த நவராத்திரி, ஆவணி மாதம் வருகின்ற நவராத்திரி விரதம் விநாயகருக்கான ஒரு விரதம். அதே போல் பார்த்திங்கன்னா துவர்வ கணபதி விரதம். இது வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். காலையில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் வந்து சுத்தம் செஞ்சு அதில் ஒரு இடத்துல வந்து கோலமிட்டு தரை முழுவதும் அருகம்புல்லை நிறைய பிறப்பி புல்லின் மீது விநாயகர் விக்கிரமோ அல்லது படத்தையோ வைத்து பூஜை செய்ய வேண்டும். இதுவும் வீட்டில் செய்யக்கூடியது தான். நம்ம வீட்டில் சின்னதாக குட்டியாக விக்கிரகம் இருந்தாலும் சரி, விநாயகர் படம் இருந்தாலும் சரி, அது தரையில் அந்த விக்கிரகம் லெவலுக்கு வந்து பரவிட்டு நீங்கள் அந்த இடத்துல வந்து அவங்க இதை வந்து வச்சுட்டு அதே அருகம்புல்லை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். அதே போல் இந்த விரதத்தில் இருக்கிறவங்க என்ன நைவேத்தியமாக படைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொப்பரை தேங்காய் அவல் நிவேதனம் செய்து கற்பூரம் காட்டி நமஸ்கரித்து கொப்பரை தேங்காவையும் நல்லா இது பண்ணிவிட்டு தூவிட்டு அதில் அவல் அப்படியே மிக்ஸ் பண்ணி கொப்பரை தேங்காவையும் அவலையும் மிக்ஸ் பண்ணி நைவேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் கற்பூரம் காட்டிட்டு விநாயகருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த பூஜையை முடிக்க வேண்டும். இது பண்ணுறவங்களுக்கு வந்து வம்ச விருத்தி, அதாவது புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிட்டும். இந்த விரதம் இருந்து பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிட்டும். இந்த விநாயகர் விரதம் ஒரு வருடத்தில் எத்தனை விதமான விநாயகருக்கு விரதம் இருக்கிறதுன்றத நான் இப்போ ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். இதை செஞ்சு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
शांति स्वस्ति मुक्ति कर्म फलाय अखण्ड।